இன்றைக்கு எல்லோரும் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். ஏன்னா எல்லோருக்கும் இன்றைக்கு நீங்கள் ஜெயிச்ச வெற்றி அடைந்த எல்லோருக்கும் பரிசு கொடுக்கும் விழா. இன்றைக்கு நமது விருந்தினராக இங்கே வந்து அமர்ந்து அலங்கரித்து கொண்டிருக்கும் நமது தாம்பரம் பகுதியின் கமிஷனர் திரு பாலச்சந்தர் IAS அவர்கள் நம்மளை எல்லோரையும் ஊக்குவித்து பரிசளிக்கிறதுக்கு இசைந்து இங்கே வந்திருக்கிறார். அவருடைய டைட் ஷெட்யூல், ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் நமது இயக்குனர் அழைத்த பொழுது இம்மிளவும் நோ சொல்லாமல் உடனடியாக ஒத்துக்கொண்டு இங்கே நம்மிடையே கலந்து கொண்ட வந்திருக்கிறார். அவரை நமது தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் சார்பாக வருக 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 என்று உளம் கிணிந்த வாழ்த்துக்களோடு வரவேற்கிறோம்.
குரு வாழ்க, குருவே துணை.
சுருக்கமாக இந்த விஷயத்தை முடிச்சிடலாம். ஏன்னா டாக்டர் பாலச்சந்தர் ஐஏஎஸ் இங்கே நம்முடைய இன்ஸ்டியூட்டுக்கு உள்ளே வந்ததுலேருந்து முழு நேரமும் வந்து பார்த்தோன்னா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்கிறார். ஏன்னா இந்த பகுதியினுடைய கமிஷனர் ஆணையர் ஒவ்வொரு நிமிடமும் வந்து அவருக்கு முக்கியத்துவம். எந்த ஒரு இஷ்யூ சேலஞ்சஸ் இருந்தாலுமே அவரை கேட்டு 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 தான் வந்து பல இடங்களில் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இமிடியேட்டாக இமிடியேட் இமிடியேட் சொல்லிட்டு இருக்கிறார். அவருடைய நேரத்தை வந்து அருமை கருதி மூன்றே மூன்று விஷயங்களை மட்டும் நான் இந்த இடத்துல வந்து எல்லாரும் முன்னாடியும் நான் வெளிப்படுத்துகிறேன். அதாவது நம்முடைய பாரம்பரிய மருத்துவம் என்பது சித்த மருத்துவம், எல்லாருக்கும் தெரியும். அது தமிழரோடு இணைந்த ஒரு மருத்துவம். ஐயா கூட கேட்டாங்க, எப்படி சித்த மருத்துவத்துக்கும் ஆயுர்வேத மருத்துவத்துக்கும் என்ன வித்தியாசம் கேட்டாங்க. அப்போ சொல்லும்பொழுது முதல்ல வந்து பார்த்தோன்னா மொழி தான் சார் வந்து இதில் வித்தியாசமாக இருக்குது. அதாவது சித்த மருத்துவம்னா வந்து Tamil மருத்துவம், Tamil சார்ந்த ஒரு மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் வந்து சான்ஸ்கிரிட் சார்ந்த மருத்துவம், யுனானி மருத்துவம் என்பது உருது சார்ந்த மருத்துவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மொழியை அடிப்படையாக வைத்து செய்யப்படக்கூடிய ஒரு மருத்துவம். அந்த மருத்துவம் என்பது மக்களுடைய வாழ்வியலோடு ஒன்றிய மருத்துவம்னு கேட்டால் சித்த மருத்துவம் தான். அதாவது ஐயா கூட கேட்கும்போது பொங்கல் நிகழ்வுக்கும் எப்படி எனக்கும் தொடர்பு படுத்துறீங்க அப்படின்னு மாதிரி ஆரம்பித்தார். இல்லைங்க, அதாவது பொங்கல் விழா என்பது குறிப்பாக சித்த மருத்துவத்தில் அதில் சேரக்கூடிய ஒவ்வொரு ஈவன் பார்த்திங்கன்னா நடந்த போட்டியில் கூட பொங்கல் போட்டி வச்சாங்க. பொங்கல் எப்படி வந்து பொங்குன்னு போட்டி வச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்கு இல்லையா, பஞ்சபூத தத்துவம், அந்த அடிப்படையில் சில பேர் பொங்கல் வச்சாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விழாக்கள்லையும் ஒவ்வொரு போட்டிகளையும் பார்த்தீங்கன்னா வந்து சொன்னேன் சித்த மருத்துவத்தை கருத்தை அடிப்படையாக வைத்து போட்டி வச்சாங்க. அதில் மேலே சொல்லப்போனால் நம்முடைய வேகாத உணவுகளை வந்து 15 நிமிடங்களில் வந்து என்ன பண்ணுறாங்க, சமைச்சு அதை வந்து போட்டி வச்சாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான போட்டி நல்லா இருந்துச்சு. அதாவது போட்டி என்பது ஒரு ஒட்டுமொத்தமாக இருந்தாலும் மருத்துவம் சார்ந்த போட்டி. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேக வைக்காமல் வந்து பார்த்தோன்னா ரசம், இட்லி, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட மோர் தென் வந்து அதில் ஒரு 180 வகையான மில்லட் சொல்ல முடியாது, 150 வகையான அடுப்புக்கே போகாத மருத்துவ சார்ந்த உணவு முறைகளை ஒரு 15-20 நிமிடங்களில் எப்படி வந்து அதை ரெடி பண்ணி அதை போட்டிக்கு வைக்கும்பொழுது அப்போ தான் தெரிஞ்சது இந்த பொங்கல் விழா என்பது மருத்துவத்தை அடிப்படையாக வைத்தது அப்படின்னு சொல்லி நமக்கு முடிவு பண்ணும். அது மட்டும் இல்லை, இந்த பொங்கல் விழா என்பது இங்கே நடப்பது போல் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்களோ எல்லா உலக நாடுகள்லையும் பொங்கல் விழாவை மிகப்பெரிய லெவலில் கொண்டாடுவாங்க.
Director sir, respected Dean Siddha Education, respected Dean Hospital Management, and fellow professors and other fellow consultants and my dear students and other housekeeping staff and all other staffs working in this prestigious institution. On behalf of Tambaram City Municipal Corporation, I extend my sincere gratitude towards this institution for this wonderful opportunity. This is one of the famous and prestigious institutions of our country. சொல்லப்போனால் இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கும்போது தான் எனக்கே தெரியும், இந்த மாதிரி வந்துட்டு நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தான்றது வந்துட்டு நம்ம ஊரில் தான் இருக்குது, இதுதான் வந்துட்டு ஹெட் குவார்ட்டர்ஸு அப்படிங்கிற விஷயமே எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் நினச்சிட்டு இருந்தேன், ஸோ நிறைய நேஷ்னல் இன்ஸ்டியூட்ஸ் இருக்கும் அங்கங்கே, சம் ஒரு நார்த்து சவுத்து அந்த மாதிரி பிரித்து வச்சுருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சது, இன்றைக்கி இருக்கிற ஒரே இன்ஸ்டிடியூஷன் இது ஒன்று தான் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு. அதை கேள்விப்பட்ட உடனே உண்மையாலுமே சார் சொன்னது போல் உண்மையாலுமே ரொம்ப பெருமையாக இருந்தது. அந்த ஆயுஷுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நம்ம இந்தியாவில் பின்பற்றப்படும் பாரம்பரிய மருத்துவ முறைகளில் இருக்கிற முக்கியமான 5 முறைகள். அந்த 5 முறைகளில் நம்மளுடைய ஒரு மருத்துவ முறை, அதாவது Tamil சார்ந்த மருத்துவ, அதுவும் பாரம்பரிய மருத்துவம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறது அதில் உண்மையாலுமே ரொம்ப ஒரு பெருமையாக இருந்துச்சு. அதை பார்க்குறப்ப I feel very very happy and very proud அந்த நேரத்தில் உண்மையாலுமே. So I felt very happy. So அந்த அளவுக்கு அந்த காலத்தில் நம்மளுடைய மூதாதையர்கள் அவங்க எல்லாருமே வந்துட்டு இலக்கியத்துலேயும் சரி இலக்கணத்துலேயும் சரி அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு போகணும், அந்த அறிவை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அது கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு நம்மளுடைய இந்த சித்தர்களுடைய குறிப்பு சித்த மருத்துவம் அப்படிங்கிறது.
அதனால் உண்மையாலுமே நீங்கள் இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு you should be very very proud to be a part of this institution. நான் உள்ளே வந்து பார்க்கும்போதும் பார்த்தேன், எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஓபி எப்படி இருக்குது, இன் ஜென்ரல் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். டிஸ்பென்சரி எப்படி இருக்குது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட அந்த ஒரு இன்ஸ்டியூட் ஆஃப் எக்ஸலன்ஸுக்கு உண்டான நிகரான தரத்துடன் இந்த நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தான்றது பராமரிக்கப்பட்டு அதை மேலாண்மை செய்து வருகின்றனர் என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். உண்மையாலுமே பார்த்த உடனே உண்மையுமே எனக்கே சில விஷயம் இதிலிருந்து நான் ட்ரா பண்ணி எடுத்துகிட்டு போய் என்னோடய இன்ஸ்டியூஷனில் எனக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கீங்க sir. Once again your efforts are appreciated sir. நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷனல் செட்டப் இருக்குது, நல்ல ஒரு ஃப்ரீ ஃப்ளோ உள்ளேருந்து அந்த பிளானிங்கிறது it was very very good. It was very neatly planned. உள்ளே வந்தால் ஒரு ஓபி கொடுக்கறதுலேருந்து அடுத்தடுத்து எங்கெங்கே போகணும் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு it was crystal clear, it was very good. So thank you so much for this wonderful opportunity sir. அடுத்தது வந்துட்டு இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி அதில் பரிசு பெற இருக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நீங்கள் அனைவரும் இதை கற்று அடுத்த தலைமுறைக்கு இதை எவ்வாறு நாம் கொண்டு செல்ல வேண்டும், மேலும் இதை பற்றியான விழிப்புணர்வு எவ்வாறெல்லாம் மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் ஏற்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டும். ஏனென்றால் முன்னொரு காலத்தில், உங்களுக்கு தெரியாததல்ல, முன்னொரு காலத்தில் அல்லோபதி மருத்துவத்திற்கு ஒரு மாற்று என்பது இல்லை என்ற ஒரு சொல் இருந்தது, என்ற ஒரு தொடர் இருந்தது. அதையெல்லாம் முறியடித்து இன்று இதற்கென்று ஒரு பிரத்யேக துறையை உருவாக்கி அந்த துறையின் மூலம் பல்வேறு நோய்களுக்கு மருந்து கொடுத்து பல உயிர்களை காப்பாற்றி இருக்கின்றது. அதற்கு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கெல்லாம் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஏன்னா பொதுவாக சொல்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, அலோபதிக் மெடிசனில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மற்ற இந்த Ayush இருக்கிறது எதுவுமே வந்துட்டு சயின்ஸ் பேஸ்டு இது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த டாக்டர் கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க. பட் நிறையா முறைகள் நானே பயன்படுத்தினதுலேயே நிறைய முறைகள் இன்றளவும் நம்ம வீடுகளில் இருக்கிற நிறையா முறைகள். இப்போ வந்துட்டு அந்த காலத்துலலாம் வந்துட்டு ஒரு குழந்தைக்கு வயிறு சரியில்லை அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடுக்காயை அரைச்சி தேய்ச்சி அதை எடுத்து கொடுப்பாங்க, பாலில் கலந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரியான முறைகள் வந்துட்டு இந்த அளவுக்கு இன்னைக்கு அளவுலேயும் நம்ம வீடுகளில் இருக்க தான் செய்யுது. அதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த சித்த மருத்துவ நூல்கள், நமது மூதாதையர்களான இந்த சித்தர்கள் நமக்காக விட்டுட்டு போன அந்த அரிய பொக்கிஷங்கள்லேருந்து வந்த சிந்தனைகள் தான் இன்றளவும் நம்ம வீடுகளில் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த அதாவது அல்லோபதிக்கு இல்லாமையே அந்த காலத்திலேயே நாங்கள் ஒரு மருத்துவ குணங்களோட மருத்துவம் படித்து ஒரு எங்களை சுற்றி என்ன இருக்கோ அதை வச்சு இந்த இது விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. எனவே நீங்கள் அனைவரும் இந்த ஒரு அரிதான வாய்ப்பை பயன்படுத்தி மாணவர்கள் அனைவரும் நல்ல முறையில் படித்து அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு இந்த செய்திகளை கொண்டு சென்று இன்னும் பல உயிர்களை நீங்கள் எல்லாம் காப்பாற்றி இந்த உலகத்தில் இந்த மாநிலத்தில் நீங்கள் ஒரு சிறப்பான சேவை புரிய வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். மற்றும் உங்களை எல்லாம் வாழ்த்தி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Mr. V. Manimaran, Mr. K. Rajasekaran, Mr. K. Murugan and Mr. B. Rajasekar. And the second prize goes to Mr. M. Silva Ganeshmi. Musical chair. The first prize goes to Mrs. M.
Now for tug of war, the first Mr. V. Manimaran, Mr. M. Goes to OP attenders team, Mrs. M. Sarala, Mrs. E. Bhagyalakshmi, Mrs. W. Roslin Uting goes to lab team, Mrs. M.R.K. Rohini and Miss team, Mrs. M. Sarala, Mr. L. Satish Raj, Mr. R. Udayakumar Ramya, Mrs. Y. Jansi Vinnarasi, Mr. R. Team, Mrs. Radhi Nirmala, Mrs. Neela Pon, Miss Kirti. Cooking competition goes to two teams, security team and dispensary team. Security team, Mrs. Jayanti, Miss S. Sudha and Baby Lavita. Support. The special prize goes to Mr. Kamaraj.
Thiru S. Balachandran sir, and Director of National Institute of Siddha, Professor Dr. Senthilvel sir, all the professors, faculty members, beloved staff of NIS, officers, and our dearly beloved students. A great afternoon today. So it's a very joyful moment of all of us receiving prizes. Almost everyone has received the prizes. So I'm duty bound to thank our commissioner for having taken time to come and share our joy, moments of triumph with all of us.